இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, திருக்கோயில் பாதுகாப்பு பணியில் பணிபுரிய ஆர்வமுள்ள முன்னாள் படை வீரர்கள் உரிய ஆவணங்களுடன் முன்னாள் படை வீரர் நல உதவி இயக்குனர் அலுவலகத்தை நேரில் அணுகி பயன்பெறலாம். இதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருக்கோவில்களுக்கான பாதுகாப்பு பணிக்கு முன்னாள் இராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்லி 77 பணியிடங்கள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் தற்போது 51 பணியிடங்கள் வந்து காலியாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அரசால் அனுமதிக்கப்பட்ட திருக்கோயில் பாதுகாப்பு பணியில் பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் 62 வயதிற்குட்பட்ட முன்னாள் படை வீரர்கள் தங்களோட படைவிலகல் சான்று மற்றும் அடையாள அட்டையுடன் முன்னாள் படைவீரர் நல உதவி இயக்குனர் அலுவலகத்தை நேரில் அணுகி பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேக்கன்சியில் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் நேரிலே சென்று இந்த வேக்கன்சிக்கான ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி இந்த ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஜாப்க்கான pdf link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். மேலும் இது மாதிரி ஜாப் பிடிஎஃப்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க.